Hello viewers, welcome back to MaazZ Tamil View. சைனாவோட அழகு, வளர்ச்சி, டெக்னாலஜி இதெல்லாம் பற்றி நிறைய பேர் பேசுகிறாங்க. ஆனால் இந்த நாட்டோட மறைத்து வைக்கப்பட்ட உண்மைகளை யாருமே பேசுறதில்ல. ஸோ இன்றைக்கி நம்ம பேச போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலான ஃபேக்ட்ஸ் இல்லை, கூகுளில் கூட கிடைக்காத சில விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் பொதுவாக சீன மக்கள் கூட தெரிஞ்சிருக்காத ரொம்ப ரேரான சீக்ரெட்டான ஃபேக்ட்ஸ்னு சொல்லலாம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சைனாவில் ஒரு மிகப்பெரிய நகரம் நிலத்துக்கு கீழே இருக்குது. ஆனால் இது கவர்மெண்டால் ஓப்பனாக சொல்லப்படலை. அங்கே இருக்கிற மக்களுக்கும் இதை பற்றி எந்த விஷயமே தெரியாது. இந்த அண்டர் கிரவுண்ட் சிட்டியில் பார்த்தீங்கன்னா வீடுகள், சந்தை, பள்ளி, மருத்துவமனை எல்லாமே இருக்குது. மேலே இருக்கிறதால வீட்டு வாடகை ரொம்ப அதிகமாக இருக்கிறதால பல ஆயிரம் பேர் நிலத்துக்கு கீழே தான் தினசரி வாழ்க்கையை நடத்துகிறாங்க. ஸோ அந்த நகரம் பற்றின எந்த செய்திகளும் இல்லை, மெப்லையும் முத்திரை போடப்படலை. ஸோ இது சொல்கிறாங்க நிழல் நகரம்னு சொல்லி. ஏன்னா இது அதிகாரப்பூர்வமாக இல்லைன்ன மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைனாவில் ஒரு பழைய காட்டில் ஒரு மிகப்பெரிய மரம் உடைஞ்சு விழுந்தப்ப அதுக்குள்ள பூரணமாக எந்தவித சிதைவுமே இல்லாமல் ஒரு மனிதனோட உடல் கிடைச்சிருக்கு. ஸோ அந்த மனிதன் எப்படி அப்படியே பாதுகாப்பாக இருந்தான், இதை இன்னைக்கு வர காட்டியுமே விஞ்ஞானிகளால் கண்டுபிடிக்க முடியலை. அவங்களே ஆச்சரியப்படுறாங்க. அந்த மரம் பார்த்தீங்கன்னா அந்த முழு உடம்பையுமே மூடி 100 வருஷத்துக்கு மேலா அப்படியே பாதுகாப்பாக வச்சிருக்கு. ஸோ இது எப்படி பாசிபிளாக இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு வர காட்டியுமே தெளிவான பதில் கிடைக்கல. அதனாலே அந்த மரத்தை லோக்கல் மக்கள் இயற்கையோட கருவறைன்னு சொல்லி அழைக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சைனால ஒரு மலை பகுதி இருக்குது. ஸோ அங்கே மலைக்கு மேலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாறைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமுமே சில அங்குலம் வர காட்டியுமே மெதுவாக நகருதுன்னு சொல்லப்படுது. ஸோ இது வெளிப்படையாக யாருக்குமே தெரியாது. கண்ணால் பார்த்தா கல் அங்கேயே நின்ன மாதிரி தான் இருக்கும். ஆனால் உண்மையிலேயே அந்த கல் சத்தம் இல்லாமல் மெது மெதுவாக திசை மாறுது. ஸோ திசை மாறுறப்ப நகர்றப்ப ரொம்ப மெல்லிய ஒரு சத்தம் கேட்குறதாகவும் சொல்லுது. லோக்கல் மக்கள் சொல்கிறாங்க அந்த மலை உயிரோடு இருக்குன்னு சொல்லி நம்புகிறாங்க. ஸோ இது எப்படி நகருது, என்ன காரணத்தால் நகருது, இதெல்லாம் சயின்டிஃபிக்காக இன்னுமே விளக்கம் கொடுக்க முடியாததாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைனால ஒரு குளம் இருக்குது. பகலில் அந்த குளம் மேலேந்து பார்க்குறப்ப ரொம்பவே கருமையான ஒரு குளம் மாதிரி தான் இருக்கும், பிச் பிளாக்ல இருக்கும். ஆனால் இரவானா அதே தண்ணீர் நீளமாக ஜொலிக்குதுன்னு சொல்லப்படுது. ஸோ இதை பார்க்குறதுக்கு ஒரு ட்ரீம் வேர்ல்ட் மாதிரியே இருக்கும். அப்படி நீல நிறமாக ஒழிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா தண்ணியில் இருக்கக்கூடிய ரொம்பவே அரிதான சில சின்ன சின்ன உயிரணுக்கள்னு சொல்லப்படுது. ஸோ நிலாவொளி அந்த தண்ணீரை தொடுறப்ப அந்த உயிரணுக்கள் நீளமாக பிரகாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால தான் அப்படி விளங்குது. ஏன்னா அந்த குளத்துக்கு பொதுமக்கள் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட்டும் அதை ஓப்பன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது இயற்கையாக பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு இடமா இருக்குது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைனால ஒரு மிக பழமையான கோயிலில் மாடி உயரம் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெண்கல் பாத்திரம் இருக்குது. ஸோ அதுக்கு 2 பிடிகள் இருக்கும். அந்த 2 பிடிகள்லையும் கைகளில் சிறிதளவு தண்ணி தடவி அதுக்கப்புறமா பின்னாடி முன்னாடி ரொட்டினா அந்த பாத்திரத்தில் உண்டாகிற சத்தம் சாதாரண சத்தமாக இருக்காது. அந்த ஒலி பார்த்தீங்கன்னா காற்றையே அசைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும், தண்ணீரே அலைக்க வைக்கிற அளவுக்கு இருக்கும், என் தரையும் கொஞ்சம் அதிர்ற மாதிரி இருக்கும். ஸோ சுற்றுலா பயணிகள் எல்லாம் சொல்கிறாங்க இந்த ஒலி ஒரு வேறு மாதிரி எக்ஸ்பீரியன்ஸை தருதுன்னு சொல்லி. இதுக்கு காரணம் என்னென்னா அந்த வெண்கலத்தில் உண்டாகிற அதிர்வு சக்தின்னு சொல்லப்படுது. ஆனால் இப்படி ஒரு பாத்திரம் உலகத்தில் வேறு எங்கேயுமே கிடைக்காது, சைனாவில் மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைனாவில் யுன்னான் பகுதியில் மரங்களோட கிளைகளில் கல் மாதிரியான கடினமான பொருட்கள் எல்லாம் வளர்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரேஞ்சான நிகழ்ச்சியை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது ரொம்பவே ரேராக நடக்குது. ஸோ இப்போ கேள்வி என்னென்னா மரத்தோட மேலே எப்படி கல் வளரும்னு சொல்லி. ஸோ இதுக்கு காரணம் என்னென்னா அங்குள்ள அந்த மர வகைக்கு மண்ணில் இருந்து மினரல்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக இழுத்து கொடுக்குற தன்மை இருக்குது. ஸோ அந்த மினரல்ஸ் கிளைகளில் டெபாசிட் ஆகி காலத்துக்கு காலம் கடினமாக மாறி கட்கட்டு போல் ஆகிடும். ஸோ அதனால தான் மரக்கிளைகளில் கல் ஒட்டியது மாதிரி தெரியுது. என் உலகத்திலே வேறு எங்கேயுமே இல்லாத சைனாவோட ரொம்பவே ரேரான இயற்கை அதிசயம் இதுன்னு சொல்லலாம். அண்ட் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சைனாவில் ஒரு சின்ன பகுதி இருக்குது. அங்கே மதிய நேரமானால் வெயில நின்னாலுமே நிழல் தெரியவே தெரியாது. ஸோ இது எந்த மெஜிக்குமே கிடையாது, இது ஒரு ஆப்டிக்கல் ட்ரிக்னு சொல்லப்படுது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் விழுகிற கோணமும் மண்ணோட பிரதிபலிப்பும் சுற்றியுள்ள வெளிச்சமும் இது மூணும் சேர்ந்து தான் அந்த நிழலை ஆல்மோஸ்ட் மறைச்சிடும்னு சொல்லப்படுது. ஸோ அதனாலே அங்கே நின்ன மனிதனுக்கு நிழலே தெரியாத மாதிரி இருக்கும். இந்த இடம் பொதுவாக மக்களோட யூசேஜ்க்கு இல்லை, ரொம்ப பேருக்கு தெரியாத ஒரு ரேரான ஸ்பாட்டாக தான் இருக்குது. ஸோ கைஸ், இப்போ நீங்கள் பார்த்ததெல்லாம் சைனாவில் இருக்கக்கூடிய யாருக்கும் தெரியாத ரொம்பவே ரேரான அண்ட் மிஸ்டீரியஸான உண்மைகளில் ஒன்றுன்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு எந்த ஃபேக்ட் ரொம்பவே ஸ்ட்ரேஞ்சாக இருந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.